இந்த வாழை வச்சு எவ்வளோ வாழை மஞ்சள் இன்னும் குள்ள போடையில அந்த உள்ளின்ற கோதெல்லாம் வந்து போடுகின்ற அந்த உள்ளி வந்து பிரான்ஸுக்கு அனுப்புறாக்காண்டி உடனே உடனே சுட சுட போகுது.
பால் மிளகு தெரியும், இது இந்த பேர் தெரியாது. இந்த பாக்கு மாதிரி கிடக்கு.
எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் என்னவா இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தருவோம்.
எங்கட வீட்டில் பிடுங்குற கருவேப்பமில்ல ரொம்ப ஒரு டேஸ்ட். இங்கே சருகு தான் போடுறோம்.
எல்லா மிளகாயுமே வந்துட்டு நாங்கள் வட்டி தான் வச்சிருக்கோம்.
இந்த கொலஸ்ட்ரால்காரர் எல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட பயப்படுவீங்க.
உள்ளின்ற கோது இந்த தூளுக்கு என்ன தேவையில்லை, அப்படித்தானே?
ஏன்னா உள்ளி இந்த தூள் போடுற கரைக்கு என்ன தேவை இல்லைன்னு சொல்றேன்.
இப்போ அடுப்பு என்ன மேரிதுன்னு பாருங்க. அம்மா என்ன வதக்குறான்னு பாருங்க. ஆமா
காலமே அரை வெத்தில கண்டு நாங்கள்
ம் இங்கே அம்மம்மாக்கள் இப்போ அங்கே வெத்தில பையிலேருந்து எல்லாமே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வழமை போல் வந்து எங்களுடைய
காணி
ஆங்கண்டுக்க காணி கணிக்க
காணிக்க நிற்கிறோம்னு சொல்லக்கூடாது. அங்கே இந்த வாழைத்தோப்புல நிற்கிறோம். என்ன வாழைத்தோப்புல நிற்கிறோம்.
வாழத்தும்
இங்கே வாங்க, ஒரு வாழை நிற்கிது. இந்த வாழை வச்சு எவ்வளோ வாழை மஞ்சள் இன்னும் குலை போடையில என்னன்னு 2 நாள் பார்த்துட்டு குலை போடாட்டி ஆள் தரைச்சிட்டு வந்தேன்.
ரெண்டாவது அவசரத்து தானே வாழைக்குள்ள போகும்.
உண்மைக்குமே வந்துட்டு கனகாலமாச்சு, இது இன்னும் குலை போடல. இதுவுமே வந்து இந்த வாழையாமனே சும்மா கறி வாழை
சீனிக்கு கலரி
இல்லை
கதலி இல்லையா?
நான் சொல்லி வச்சேன்.
இந்த பச்சை வாழை இங்கே
நான்
சரியா, பச்சை வாழைப்பழம்,
அம்மா பச்சை வாழைப்பழம் இங்கே ஒன்று வேண்டாம் பதினாறு.
அதான் சீனி கலரி.
பச்சை வாழைப்பழமா அப்புறம் சீனி கதலியா?
இல்லை இல்லை, சீனிக்கு பச்சை வாழைப்பழம் உங்களால் வரா கண்டா சின்ன கண்டா தான் பாவ
சரி அம்மாண்ட போட்டிய
சரி, அப்போ
பாப்பா
வாழைப்பழம்
அத்தை விட்ட நிற்கிது அந்த கதலி ஒன்று இந்த லாத்துல குட்டிட்டு நீ குலை போட்டு என்ன அந்த குலை போட்டது சின்ன கன்று இவ்வளோதான் கண்டு.
இதை போட்டு விட்டேன். அது
அதோட மேசை வச்சுக்கிற குலைக்கு மேசை தெரியும் இல்லாமல் அந்த புறா கூடு பக்கத்து சின்ன குலை ஒன்று போட்டு நிற்கிது.
இந்த கடையை கேட்டால் யாரும் கேட்கிறாங்க
உண்மையா நிற்கிது.
இந்தளா கண்ட
நாம சத்தியமா நிற்கிது அந்த அத்தை விட்ட புறா கூட்டு பக்கத்துல இவ்வளோ பாரு.
நெஞ்சாட்டுல எங்கோ அது வெட்டி நான் நிக்கல.
ஓமனே அம்மா அங்கே அண்ணி விட்டு சொல்றீங்க. ஓமனே அந்த இது பிடிச்சி வச்சு கிடக்கணும். அந்த ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்து விட்டு கிடக்கு. அந்த காட்டினாங்க ஒரு வீடியோவில்.
ம் ஓகே. அப்போ வந்துட்டு இன்றைய தினம் நாங்களே பின்னால் காய்ச்சி நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே இன்றைய தினம் தூள் தான் வந்து வறக்க போகிறோம். அதாவது வந்து தூளுக்கு தேவையான எல்லாமே வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். நிறைய தூள் வந்து இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். என்ன நிறைய தூள் வந்து செய்ய போகிறோம்.
ஓ
நாங்கள் தூள் செய்கிறையில் நாங்கள் வறுத்து கொடுக்க மில்காரன் தான் வந்து அதை அரைச்சி தூளாக்கி தருவான். அப்போ அப்படியே நிலைமையில வந்துட்டு ஒரு அம்மா, அதாவது வந்து பிரான்ஸ்லேயோ சுவிஸ்லேயோ வடிவம் எனக்கு தெரியலைன்னு அப்படின்னு நான் பார்த்து சொல்கிறேன். பிரான்ஸ் தான் கூடுதலாக வந்து பிரான்ஸில் இருக்கிற அம்மா வந்துட்டு தங்களுக்கு வந்து தூள் தேவைன்னு சொன்னோம். அது வந்து 5 கிலோ தூள் வந்து வேணுமெண்டு உண்மைக்கு வந்து எங்கே வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவாம் பார்த்து அதில் அம்மா கறி காய்ச்சக்குள்ள அம்மா போடுற அந்த தூளை வந்து பார்த்து அந்த கறியையும் பார்க்கல உண்மைக்கு வந்து வேறு லெவலில் இருக்குமா. அந்த எண்ணெய் படம் இருக்கேக்குள்ள அந்த தூளை பார்க்கல தங்களுக்குமே வந்து திருச்சி சாப்பிடணும்னு சொல்லி ஒரு ஆசை வருமா. அப்படியே நிலைமையில வந்து எங்களை கால் பண்ணி கேட்டிருந்தோம். என்னென்னா, விதுஷன் எங்களுக்கு ஒரு 5 கிலோ தூள் வந்து செஞ்சு தருவீங்களோ, அப்படி அந்த 5 கிலோ தூளுமே வந்து எங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னாலாம். அவங்க வீட்டில் 2 பேராம், அந்த அக்காவும் அந்த அம்மா தான் பிடிச்சி எடுக்க போயிடும் போல இருக்கு.
எடுத்து ரெண்டு பேருமே வந்து போட்டு அதை சமைச்சு சாப்பிட்டு அந்த டேஸ்ட் வந்து புடிபட்டு சொன்னாலாம், நாக்குல ஊறிச்சுன்னு சொன்னாலாம்.
பொறுக்கிறது பிடிக்காம விடுது.
அதுக்கு பிறகு காலம் ஃபுல்லாக வந்து என்ன தூள் செய்யிருந்தாலும் உங்களோட தான் வந்து நாங்கள் செய்வோம் வந்து.
அது நல்லதா, அது தூள் நல்லதா தான் வரும் அப்படி.
நல்லா தான் வரும்.
ஓ உண்மைக்குமே வந்துட்டு அப்படியான நிலைமையில இன்றைய தினம் நாங்கள் தூள் தான் வந்து செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அதுவுமே வந்து பிரான்ஸுக்கு அனுப்புறாக்காண்டி உடனே உடனே சுட சுட போகுது பிளேன்ல என்ன சுட சுட வந்துட்டு போக போகுது.
ம்.
அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க பண்ண சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தூள் மட்டும் இல்லாமல் வந்துட்டு கட்டா கருவாடுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து விலை கேட்டுனால்
அது சரிடா.
15 15
10,000 12,000 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து விலை இருக்குது. நான் ஒரு கிலோன்னு சொல்ல சரி உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு தரலாமா? ஆனால் உண்மைக்கு வந்து அந்த கருவாடு எல்லாம் வந்து அவ்வளோத்துக்கு தேவையில்லை. அப்படியான கருவாடு தேவையில்லை. அந்த அம்மா சொல்லுவோம் நீங்கள் பார்த்து விஷன் வாங்கன்னா வாங்குவோம், இல்லாட்டி வேணாமண்டு. மற்றது வந்து அந்த சமபோஷமா என்ன சமபோசா சுப்பபோசா அந்த மாப்பையில வந்து ஒரு 3 பக்கெட்டுமே வந்து வண்டி அனுப்ப சொன்னவா.
ம். சமபோசா இல்லை, சுபபோசா.
அதையுமே வந்து இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களுமே யாராச்சும் தூளோ இல்லாட்டி சரக்கு தூளோ இல்லாட்டி சத்து மாவோ என்னவா இருந்தாலும் நீங்கள் வாங்கி வாங்கி உங்களுக்கு அனுபவமாக இருந்தால் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் என்னவா இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தருவோம்.
ம்.
என்னம்மா அது அம்மாண்டு இருக்கைக்குள்ள அம்மா வந்து எள்ளுப்பாலை
அது போய் என்னாலே இல்லடா அது.
இருந்து இடிக்கிற சூடுல இருந்து எல்லாம் செஞ்சிருவேன்.
பழுக்கு சரி.
அம்மா எள்ளுப்பாமே செய்யற கஷ்டம். எள்ளுப்பான்னு சொன்னா நெருப்பு பறக்கும் என்னம்மா இடிக்கல.
அம்மாவே
அம்மைக்கு வந்து எள்ளுப்பா வந்து இடிக்கிற கஷ்டம். அப்போ இடிக்கிற தூளுமே வந்து ஒரு காலம் நாங்கள் செஞ்சு கொடுத்தனாங்களே என்ன
இலக்கண இழுக்கல.
ம். பருப்பம் பருப்பம்.
என்னம்மா தூளுமே வந்து ஒரு காலம் நாங்கள் இடித்து செஞ்சு
ம் ம்
அதை என்ன சார் அடிச்சு தரணும்னு அடிச்சு கொடுப்பேன்.
கொடுத்தனாங்க. அதில் அது வந்து கஷ்டம். உண்மைக்குமே வந்துட்டு அம்மா இடிக்க துவங்கினான்னு சொன்னால் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மட்டும் எப்படி ஒரு 15,000 மிச்சமாக தேவைப்படும். அதை நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா சரி, இடிக்கிறதுக்கு வேணும் வேண்டாம் அம்மாவோடு. சரி, அது இதுக்கிட்ட ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல வடிவான தூள் மற்ற வந்துட்டு
இந்த இந்த தூளை திரிச்சு தாரம் போட்டு சமைக்க உங்களோட ஞாபகம் முடியும் எனக்கு.
ஓ நீங்கள் சாப்பிட சாப்பிட இது சொன்ன முகம்தான் ஞாபகம் வரணும்.
எந்த
நான் தானே வளர்க்க போகிறேன்.
மூன்று பேர்ட்டையும் வரும். மூன்று பேரும் வந்து அப்புறம் பயந்துருவேன் சாப்பிடக்கு.
நான் தானே வேணியன் வந்தேன்.
நீ வேண்டி
சரி, ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் வேண்டி வச்சுக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு செஞ்சிடறோம். அதாவது தூள், மற்ற வந்து சரக்கு தூள், மற்ற வந்து சத்துமா, அப்புறம் வந்துட்டு வேற அம்மா என்ன செய்கிறோம் நாங்கள் பொரி விழாங்காலேருந்து அந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் நாங்கள் எல்லாத்தையுமே வந்து
வேற என்னம்மா வேணுமா? குரக்கன்மா.
எல்லாம் செஞ்சிடும். தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ நாங்கள் என்ன மாதிரி அந்த மிளகு சரக்கெல்லாம் வறுத்து திரித்து அதை தூளாக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். அப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் செத்தல் மல்லி எல்லாம் வந்து வறுப்போம்னு சொல்லி வந்து நிற்கிறோம். என்ன ஆமாம்மா?
ம்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூளுன்னு சொல்லி சொன்னால் என்ன கறி மீன்கள் பச்சை தண்ணியாக இருந்தாலும் இந்த தூளை போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்
அப்படியான ஒரு தூள். இந்த மிளகாயால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகாயால வெட்டி நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம், அதில் இருக்கிற இதெல்லாம் எடுத்துக்கிடாது. ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த மொறு மொறுப்பா இது வரும், இந்த கொட்டை வறுபட்டு வரும்.
இங்கே பாருங்க, எல்லா மிளகாயுமே வெட்டி கிடக்குன்னு. இங்கே பாருங்க, அந்த கொட்டையிலெல்லாம் கொட்டையெல்லாம்
அப்போ வறுபட்டு
பச்சை மணம் மணவாது.
பிடுங்கிட்டோம்.
இங்கே வறுவட்டு வரும். அப்போ வறுவட்டு வந்தால் பச்சை மணம் மணக்காது.
ஆ மற்ற என்ன எடுத்து வச்சுக்கோங்க சொல்லுங்க.
இங்கே பாருங்க என்ன வடிவா எடுத்துருக்கிறோம்ண்டு.
இங்கே ரொம்ப இல்லை,
அப்போ பார்த்தீங்கன்னா இது மல்லி செத்தல் மிளகா பார்த்தீங்களா வெட்டி இருக்கிறோம் வடிவா வெட்டி எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சீர்வலை கறியை என்ன தூக்கலாக இருக்க போகுது. கடையில் காய்ச்சினா எப்படி கமகமண்டு மணக்குன்ற கறியல் அதை மாதிரி மணக்க போது பாருங்க. கொஞ்சம் நாங்களெல்லாம் புறம்பு புறம்பா வேண்டி இருக்கிறோம். இந்த ஜீர் பேர்கள் தெரியாதுன்னு.
ம் இங்கே பாருங்க.
அப்போ இதை காட்டுங்கோ.
ம்
இதெல்லாம் நல்லது. இதெல்லாம் ஒருக்கா மாமா வந்து என்ன செய்தன்னு சொன்னால் யாரோ சொன்னதான் கொழுப்பை கரைக்க மாட்டாக்காண்டி மாமா அவிச்சு குடிச்சது.
ம்
இது வந்து டீயலுக்கு போடலாம்.
ம் ஏலக்காய் ஏலக்காய் கிடக்குல்ல
மஞ்சள் மஞ்சள் கட்டி முக்கியம். ஏலக்காய் கிடக்கு. மற்ற இதெல்லாம் இதுகள் பேர்களை நான் தெரியா. அப்படியே பார்த்துக்கணும். இது போல இவ்வளவு சீரும் போட்டாலே கறி பெந்து சொல்ல வேணும் தூக்கு. அதே மாதிரி எனக்கு
இங்கே பாருங்க, இது என்ன பேரு தெரியான்னு சொல்றா அம்மா.
பேர தெரியாது.
தெரியும், கருவாப்பட்டை தெரியும், ஏலக்காய் தெரியும், இந்த என்ன இந்த ஸ்டார் இது தெரியும், வால் மிளகு தெரியும்.
கருவாப்பட்டையில் வால் மிளகு.
இது இந்த பேர் தெரியாது. இந்த பாக்கு மாதிரி கிடக்கிறது இந்த தெரியா, இது இந்த பேர் தெரியா.
ம் ம்
பார்த்தீங்கன்னா மிளகு, மற்றது இந்த இது பெருஞ்சீரகம், கருவேப்பமில்ல ரம்பை, அதெல்லாம் கறிக்கு டேஸ்டாக இருக்கிறது.
கருவேப்பிலை அது எங்கண்ட விட்டு கருவேப்பிலை இல்லை
வாசம் வாசம் தான்.
அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படித்தான் கடையில் வாங்கினாலும் அதை விட நாங்கள் எங்கட வீட்டில் பிடுங்குற கருவேப்பமில்ல ரொம்ப ஒரு டேஸ்ட். இங்கேருந்து கனடாவுக்கு கூட இந்த கருவேப்பமில்ல போயிருக்கு.
அனுப்பினாங்களே என்ன கனடா சுவிஸ்.
முறைக்கு முறை பார்சல் போக கனடாவுக்கு போகும், சுவிஸுக்கு போகும். யாருண்டாலும் நாங்கள் என் கடையில் வாங்கலாம் தான் எங்கட மரத்தில் இந்த கருவேப்பமில்ல போட்டால் தானே வாசமாம். அதுவும் ரவை கண்டினா புறம்பா வாசம்னு சொல்லி வாங்குறப்ப அப்படியான கருவேப்பமில்லை தான் நாங்கள் ரொம்ப வட்டி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய், இந்த எண்ணெய் ஏன் விடுறதுன்னு சொல்லி பார்த்தால் செத்தல் வரப்போட்டு கொண்டு வரைக்க எண்ணெயை சுற்றி ஊற்றி வறுத்தா நாங்கள் சம்பலுக்கு எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுப்போமே.
ம் ம்
அப்போ அதுக்காண்டி தான் இதை எடுக்கிறது. எண்ணெய் மொறு மொரன்னு சொல்லி செத்தலும் வரும், மற்ற கறி எண்ணெய் படந்து வரும்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கொலஸ்ட்ரால் சோர்காரர், இந்த கொலஸ்ட்ரால்காரர் எல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் ஊற்றி சாப்பிட பயப்படுவினோம். அப்போ நாங்கள் தூளுக்க மிஸ் பண்ணி எல்லாம் வறுத்து விட்டா இப்போ ஒரு அவியல் கறி என்று சொன்னாலும் கறி எண்ணெய் படந்து தான் வரும்.
பார்த்தீங்களா விளையாட்டு?
இல்லை சாதாரணமாக சுற்றி சொட்ட எண்ணெய் என்றாலும் விட்டு தான் நாங்கள் எதுவும் சமைக்கிறதானே, இதுக்கு விடவே தேவையில்லை. இந்த தூள் போடுறோன்னு சொன்னால் இப்போ கறி எண்ணெய் பறந்து தான் வரும். அம்மா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும்
இந்த தூளுக்கு என்ன தேவையில்லை அப்படிதானே?
இந்த தூள் இந்த கறிக்கு எண்ணெய் தேவையில்லை, இந்த தூள் போடுற கறிக்கு எண்ணெய் தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
எந்த கரைக்கு? ஆ ஆ
அப்படி எண்ணெய் வடந்து வரும். என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் நான் இப்படியெல்லாம் சேர்த்து வறுத்து செய்து போட்டு அவியல் கறி வைக்கல விட்டு கப்பிப்பால் ரெண்டாம் பால் விட்டு கூட மூடி வைக்க கறி எண்ணெய் வடந்து வரும். அம்மா என்ன இருக்கா கேட்டவா, ஏன் கறிக்கு நீ எண்ணெய் விட்டனியும்? ஆனால் கூடுதலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் எண்ணெய் விட்டு தான் கூடுதலாக அதுகள் வதக்கி தான் செய்யக்க நிறைய பேர் என்ன சொல்கிறோம், இப்படி எண்ணெய் இல்லை செய்யாதெங்கோண்டு. அது உண்மை எங்கட நல்லது தான் சொல்லி நம்ம மாடுப்போம்.
அடுப்பை மூட்டுங்க. இப்போ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நெஞ்சு பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் கூட புதுசாக தான் பெருகுது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக.
இங்கே பா பெருஞ்சீரகம் மற்ற வந்துட்டு ரம்பையில் இஞ்சால வந்து கருவேப்பமில்லை மிளகாய் கொட்டை,
கருவேப்பமில்லை, இது மிளகா கொட்டை, இது அந்த ரச்சி சரக்கு வேற, இது அந்த சரக்கு வகையால்.
இது பாக்கு, ஒரு பாக்கு. அந்த ரஜி சரக்குக்கு வர பாக்கு
இது பாக்கு.
மற்றது பார்த்தீங்கன்னா சொட்டு அரிசி போடணும். என்ன வறுக்கேக்க கொஞ்சம்
ஆமாம், உள்ளிண்டையில்
கடகுள்ளி.
இங்கே
உள்ளிண்ட கோது
ஆ
ஏன்னா உள்ளி போடலாம், வெட்டி பொரிச்சு அள்ளி தூளுக்கு போட்டு திரிக்க கொடுக்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் அதை செய்யலை. உங்களுக்கு அப்படி ஏதாவது சில பேருக்கு அப்படி எண்ணெயில் பொரிச்சு அள்ளி உள்ளி போட்டு தான் தூள் திரிக்கணும்னா அதை நீங்கள் சொல்லுங்க. ஆனால் தூள் வச்செடுக்க கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் சக்கு பிடிச்ச மாதிரி வரும் அந்த
லேட்டாக இது இப்போ பழுதா போயிடும்.
என்ன நாளைக்கு
உள்ளின்ற தன்மை. அதுக்காகத்தான் சொல்கிறோம். அதால் நாங்கள் அந்த உள்ளியை போட இல்லை.
சரி, நஞ்சால வந்துட்டு மிளகாய் எல்லாம் எல்லா மிளகாயுமே வந்துட்டு நாங்கள் வெட்டி தான் வச்சிருக்கோம்.
சருகு தான் போடுறோம்.
இங்கே அங்காலயம் இருக்குது, இங்காலயம் இருக்குது. உண்மைக்குமே வந்து இந்த மிளகாய் எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து அம்மம்மா வட்டின வேணாம் கையால். ஏன்னு சொன்னால் வெட்டி போட்டால் தானே எல்லாம் உள்ள
ஓ,
உள்ள கொண்டு வராம
பொரியுமாமன்னு
என்னன்னு சொன்னால் மேலால செத்தல் வரப்பட்டிருக்கும், இது வரப்படாது.
வெட்டினா தானே வரும். ஆ
வரப்படாத கொட்டை.
அதுக்காண்டி தான் இப்படி செய்கிறோம்.
இந்த கொட்டையெல்லாம் புறம்படுத்த வச்சுக்கோம். இதெல்லாம் போட்டு வறக்கணும்.
மற்றது ஒரு கொஞ்சம் 5-6 வெந்தயமும் மற்றது கொஞ்சம் சின்ன சீரகமும் போடணும்.
ம்
ம் சரி, இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டி போட்டு பார்ப்போமே. நம்ம
ஆ, அப்போ இது என்ன மிளகு?
வாழ்ந்த அது நீங்க கொண்டு வந்து
அம்மா
ஓ, அது என்னண்டாலும் போட்டாச்சு தானே.
அம்மோய் நம்ம வெட்டி போட்டு பார்ப்போமே.
ஆ சரி அம்மா, அடுப்பை மூட்டு.
எல்லாம் வெட்டியாது.
சரி, வெட்டியாச்சு, அடுப்பு மூட்டிட்டு பார்ப்போம்.
ஓ
ஓகே பாருங்க, அம்மம்மா வந்து உண்மைக்குமே ரெண்டு ஒரு உறவு தான் வச்சுவா. இந்த மாதிரி அடுப்பு மூடுதுன்னு பாருங்க. உண்மைக்குமே நாங்கள் யாராச்சும் சும்மா அதை மூட்டை போகிறோம்னு சொன்னால் அந்த அடுப்பு வந்து படுற பாடு எரிய மாட்டுது, ஆமாண்டி கொண்டு நிற்கும். என்ன இல்லைங்க அம்மம்மா?
ஆமாம். ம் ஆ
அண்ணே என்ன நீங்கள் மூட்டினா மட்டும் என்ன மூடுது இப்படி அடுப்பு?
ஆறு தெரியும்.
இது ஒரு கிளை தானே. என்ன இங்கே பாருங்க, அடுப்பு என்ன எரியுதுன்னு பாருங்க.
ம்
சின்ன சின்ன உறவு வைக்கிறா. ஓகே, இப்போ அடுப்பு வந்து மூட்டியாச்சு. சட்டியை தூக்கி போட சரி, பெரிய சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கோம். வாங்க வாங்க. ரைட், சட்டி நல்லா ஹீட் ஆகட்டுமே.
ம்
ஓகே, இப்போ வந்துட்டு சட்டி நல்லபடியாக கொதிச்சுட்டேனே.
ம்
என்ன செய்ய போறீங்க?
ம்
என்ன செய்யறது? பாக்கோ
அது பார்க்கணும், நாங்கள் பார்க்கணும், பார்க்கல.
அது வேற ஒரு பேர் எனக்கும் தெரியாது. இன்னும் போய்க்கிறேன். அது
எல்லாத்தையும் முண்டாட்டம்
இதுதான் சூரியகாந்தி என்ன வித்து மாதிரி என்னது.
எல்லா சாமானும் கிடைச்சிருமே.
ஆ போடுங்க.
என்ன
பட்டை வகை இதெல்லாம் சொரியா வந்து வண்டினு தானே.
ம் மிளகு
போடுங்க.
அது எப்போ சிரிக்கிற பிளான் இது?
ஆனால் இருக்கிறேன்.
இன்றைக்கு முடிக்காதோ?
இன்றைக்கு முடியும்.
ம்.
அந்த நேரம் கொண்டு போக போறீங்கோ.
இந்த வடிவு அம்மம்மா வரக்கிறேன்.
ம்.
அந்த பட்டை வகை ரச்சிச்சரக்கு வகையெல்லாம் புறம்ப புறம்பா இருக்கிறேன்.
ஓ,
ஏனே அம்மம்மா?
செந்திராண்டாண்ட வாங்கினேன்.
ஆ, ஆனால் எங்களை திரிக்கிறோட கொஞ்சம் சரக்கு அந்த சாமான கொஞ்சம் கூட போட்டுக்கூடாது என்ன எல்லாம் பட்டை வகையில்.
ஓ,
நார்மலாக வந்து நாங்கள் இந்த வால் மிளகுகள் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இன்றைக்கு கொஞ்சம் முறைப்பாக இருக்கணும் நம்ம காசு அதெல்லாம் பண்ணி போடக்கூடாது. கீழே இருங்க அவன் ரக்க போறாவு எரிஞ்சு போடுமேனு.
ம்.
ரைட், படம் முடிஞ்சு. அப்படி என்ன பாருங்க, அந்த அந்த அனுபவம் என்ன வேலை செய்யணும் பாருங்க அம்மாவுக்கு. இப்போ கருவேப்பு மில்லையெல்லாம் போட போறா என்னத்து?
கொண்டு
மூன்று மீன் மண்ணா இருக்கும்.
ஆறுங்க.
அதான்
வேண்டாம் வேண்டாம்.
சரி சரி, அம்மாம்மா அம்மாம்மா
அந்த நீ சூடமாக இருக்கு.
இங்கே பாருங்க, அம்மா சொன்னவா என்ன பிஸ்கெட் கிடக்குன்னு சொன்னீங்க?
இங்க விட உங்களோட கடா கடா ஒன்றட்டோ
எங்கடாது? ஆ ம். அம்மாம்மா என்னமே வதக்குறான்னு பாருங்க. மிளகாய் கோட்டை போட்டால் மன அந்த பிறக்கடிக்கும் இல்லோன்னு ஏன் கடிக்காதான் மிளகாய் கோட்டை வதக்குறாவா? ஓகே, இந்த ரம்பாயில போட்டோன்னு மிகமே இன்னொரு வாசமாக்குறாங்க என்ன
அம்மா ரொம்ப வேலை கருப்பில் போட்டது இல்லையா?
அது அணிஞ்சு பாருங்க. ரம்பையிலையும் கருவேப்பிலையும் மாறுபடுது. இங்கே அம்மா என்னண்டு
இந்த புறாங்கண்ட எரியுது.
போமா அந்த காத்துக்காகுமே.
வீட்டுக்கு மூடினா எரியாதா?
அப்போ நானே லஞ்சம் போகிறோம்.
ஓகே, அப்படி நாங்கள் இந்த இதே மாதிரி இருப்போமே. மல்லி போட்டு வரக்க போகிறோம். மல்லி கொஞ்சம் வறுத்துட்டோம் நாங்கள். காட்டையில் இவ்வளோ நேரம் போடுங்க மாமா. அடுப்பு என்ன மேலே கொஞ்சம் நேரம் எரிஞ்சிச்சு முளை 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 முளைன்னு.
நல்லா எரியுது தானே.
ம்.
நாங்கள் இப்போ குறைச்சி விட்டோம்.
அடுப்பு கேஸ் குறைச்சமே குறைக்கலாம் வேணும். இது
ஏன் கிண்டுறா? நான் இதில் மலாண்டாட்டு கொண்டு விட்டேன்.
இங்கே பாருங்க, இங்கால வந்து வறுத்தாச்சுது. அப்புறம் வந்து இங்கால அம்மா சமையலுக்காக வந்து பிலாக்கொட்டை, மற்ற வந்து பைத்தங்க, மற்ற கோவா வர எல்லாமே செய்ய போகிறேன் நம்ம.
ம்.
எல்லாம் ஒரே அடியாக வந்து இதுலேயே வச்சு சமைக்க போகிறீங்க போடாது.
அடுப்பெரியுது அடுப்பெரியுது.
ஆ, அடுப்பு பெரியது தானே.
ஆமாம்மா, இந்த தூளையும் எடுத்து வச்சு கொஞ்சம் மாங்காயம் குத்தி சாப்பிட்டா
அது மாங்க.
இப்போ இல்லடம் காய்ச்சல்
மணி
ஆ
மணியாக தான் இருக்கும் காய்ச்சல் வரைக்கும்.
மணியா தஞ்சிட்டு அம்மாம்மா வெத்தில போட்டுட்டாடா, வெத்தில தூக்கியாச்சு.
வெற்றில போட்டுக்கோ, வெற்றில போட்டுக்கோ.
என்னமோ ரக்கர கஷ்டம். ஆமாம்மா, குறைஞ்ச நீங்கள் எத்தனை வயசுல வெத்தில சப்ப பழகி நீங்கள்?
நான் ஒரு 25 வயசு
25 வயசுல. என்ன ஒரு பெருமை என்னன்னு? ஓமா பார்த்தீங்களா?
பெத்த வீட்டுக்கு அப்போ தண்ணி தர நம்மங்களுக்கு குடிக்க. இப்போ எல்லாம் தண்ணி குடிக்கணும்.
ஏ
அந்த காலத்தில் தண்ணி கொடுக்குறே இல்லை, சாப்பிட்டா தண்ணி கொடுக்குறே இல்லை, அப்படித்தான்.
எங்க ஏ வெத்தில போடணும்.
ஓ அப்போ நாங்கள் நேரம் அம்மம்மாவே அப்பம்மாவே வெற்றில தண்டு தண்டு விடுக்கணும்.
என்ன செத்த வீட்டில் சாப்பிட்டா தண்ணி தர மாட்டணுமோ?
என்னத்தை பழக்கம்.
பெத்த வீட்டுல ஃபுல்லாக பெத்த வீட்டுக்கு.
புள்ள பேத்த வீட்டுக்குள்ள.
ஓ அப்போ தண்ணி குடிக்கிறே இல்லை.
ஆ
அப்போ அவ வெற்றில சாப்பிட்டு எனக்கு தண்ணி சப்புனி தண்ணி விட
உங்களுக்கு தருவீனம். ம் கோயிலையும் தருவீனமே.
புறா புறா இப்போ எனக்கு நான் கோயிலையும் போட்டு பழகினாதான்
ஆ ஆ
வாயிலேருந்து சப்பி சப்பி பழகினாதான்.
ம் ம் ஏன் நல்ல வடிவா அம்மம்மா இப்போ வரத்தோ நிற்கிறேன் என்ன அம்மா? இங்கே அம்மா பாருங்க, வந்து அம்மாவுக்கு வந்து அந்த என்னன்னு சொல்றது, அந்த வாழைப்பூ வரையிலே வந்துட்டு கண்ணா இருக்கிற அம்மா.
வாழைப்பத்தி
வாழைப்பொத்தி.
சம்பல் வரையில சம்பல்.
ம்
ம் தேசி புளியும் விட்டு
ம்
இதே கறி ஒன்றும் இல்லை. இன்றைக்கு மிளகறியான் காய்ச்ச போகிறோம் உம்மா.
என்னண்டு?
நான் கறி ஒன்றும் இல்லை சந்தைக்கு.
ம்
அவங்க பெரிய சந்தைக்கு போய் வாரண்டாச்சா அவனுக்கு நேரம் போகுது.
ம்
அப்போ இன்றைக்கு மிளகறியாக சமைச்சு விடுவோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு மிளகறி.
ம்
எனக்கு விருப்பம்.
மிளகறி நல்லபடியாக காய்ச்சினா சாப்பிடலாம் தான்.
அது சரி.
ஆ
ஓகே, அப்போ வந்துட்டு இப்போ நாங்கள் மல்லியெல்லாம் பறத்தாச்சு. நானுமே வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போப்போம், உரும்பிராய்க்கு போப்போம். என்னென்னு சொன்னால் ஒரு அக்காண்ட அந்த வேண்டி வச்ச சாமான், அதாவது மருந்து சாமான், மற்றது வந்துட்டு வாண்ட அந்த தையல் சாமான் கொஞ்சம் கிடக்குது. அதுலேயுமே கொடுக்குறத நான் காட்டி போட்டு எடுத்து வச்சுட்டா வீடியோ முடிப்போமே என்ன நாங்கள் இதெல்லாம் வந்து வறுத்து போட்டு பிறகு தான் தூளாக்கி காட்டணும்.
ம் ஓ
செத்தல் எல்லாம் எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்,
என்னண்டு?
ஓ செத்தெல்லாம்.
எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்.
ஓகே, இங்கே வாங்க. செத்தல் எல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கணும். செத்தல் கொஞ்சம் பறக்கிற காட்டி போட்டு நான் மிச்ச சாமான் உள்ள எடுத்து வச்சுக்கணும். அதையுமே உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
இதை நாங்கள் மல்லியை வந்து வறுத்தெடுப்போம். ஓகே அம்மா, இப்போ செத்தல் போட போறீங்க என்ன?
நல்ல வடிவா.
ம்
போடுங்க. இங்கே பாருங்க, செத்தல் போட்டு வறுக்க போகிறோம் அம்மா. என்ன விடையில
அது
அது கொஞ்சம் வறுபட்டு கொண்டு வரத்தான்.
மறு கொண்டு.
ஓகே, இங்கே வாங்க. இஞ்சால வந்து அம்மா வெங்காயம் பண்ணுறாவ. அம்மா வெங்காயம் பட்டுறீங்களே, ஒரே நம்ம வெங்காயம் பட்டுக்கு மேலே பார்த்துன்னு பட்டுறீங்க கேட்குறேன். கண்ணாடி போட்டு ஒன்று வெங்காயம் பட்டுனா கண் எரியா தெரியுமா? அது
எனக்கு இல்லை.
என்ன சொல்கிறீங்க? அப்போ உங்களுக்கு கண் இல்லை அது. இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஃபைனலாக இருக்கிற செத்தல் மட்டும் தானே. என்ன செத்தல் நம்ம கொஞ்சம் வயித்தங்காய் எல்லாமே நம்ம வட்டிட்டோம் நல்ல வடிவா. எனவே இருக்கிறது வந்துட்டு வெங்காயம், மற்ற வந்துட்டு அந்த இது வாழைப்பத்தி. ஆமாம்மா நோய் நான் செத்தெல்லாம் பறத்துட்டு எல்லாம் சிரிச்சு போட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் காட்டுவோம். இப்போ நான் சாமான் கொடுக்க போனாலே காட்டிட்டு போவோமே நம்ம. வாங்க.
சரி.
ஓகே, இங்கே பாருங்க அம்மா அந்த உள்ளின்ற கோது எல்லாம் வந்து போட்டுக்கின்றேன். அந்த உள்ளி கோது போட எங்கள் காட்டையில். இங்கே பாருங்க, எண்ணெய் விட்டு நீங்கள் இல்லை, எண்ணெயும் விட்டாச்சு.
ஆ
என்ன இங்கே பாருங்க, நான் சொன்னேன் எண்ணெய் விட காட்டுறேன்ண்டு. நல்ல வடிவாக வந்து உள்ள செத்தலையும் கொஞ்சம் வாங்க, நல்ல வடிவாக பொலிஷிங்காக இருக்கணும். நல்ல பொலிஷிங்காக கிடக்கு அந்த உள்ளி கோதெல்லாம் போட்டது. உள்ளி போட இல்லைன்னு
அதுதான் நான் சொன்னேன்னா தானே உள்ளி விருப்பம்னு சொல்லி சொன்னால் யாராவது சொன்னால் நான் போட்டு கொடுப்பேன். இந்த கணக்கை தூள் வைக்க உள்ளி பொறிச்சு போட்டு தான் கொஞ்சம் சக்கு பிடிக்கும்.
பழுதா போயிரு, பழுதா போயிரு வேணா.
அது அங்கே கணக்கு எடுத்தா வச்சு எடுக்கணும். இல்லை
ஆமாம், வெத்தில கூட கிடக்கணும் உள்ளுக்குள்ள பெரிய வெத்தில கூட உள்ளோட
இப்போ எடுத்து கொண்டு எடுக்க
நேற்று வாங்கினேன் வாசல் அவன் மாம்பழம்.
நான் வாங்கினது நான் வரைக்கு
ஆ
உங்களுக்காண்டி தான். ஓகே, இதில் பரப்பம்மா நல்ல வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து அந்த அக்காவுக்கு கொண்டு கொடுக்குற பொருட்களை வந்து பார்ப்போம். இதில் நம்பர் வந்து எழுதியிருக்காமம்மா மருந்து சாமானில்.
இந்த நம்பருக்கு எடுத்து கதை கட்டணும்.
ஓ, 2 மாதத்துக்கான மருந்து வந்து தந்தது, அதாவது சுவருக்காண்டி. இங்கே பாருங்கோ, நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். என்ன இங்கே இது என்னதுக்கம்மா இது?
எனக்கு சோறு கண்டு சொல்லித்தான் வேண்டினேன்.
சுவருக்கும் அது இதில் ஈரல்ல கொழுப்பா.
ஆ கிடக்குது
ம்
காலமை அரை இரவரை
ம் ம் இது என்னதுக்கண்ணு?
போட்டுக்கூடாது. இது மூணு எல்லாம் ஒரே மாதிரி இதுவும் சொல்லித்தான் தந்தது.
ம்
இங்கே போட்டுக்கூடாது. ஆ ஓ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்கு இங்கே
ம் கோப்ஸ், அதாவது சாரி ப்ளவுஸுக்கு பின்னால் வச்சு கட்டுறது என்ன?
ஓ பெரிய பேக்கெட்.
இங்கே வாங்க, எல்லா இடம் நாங்கள் சின்ன நாங்கள் பெரிய பேக்கெட்டில் ரெண்டு ரெண்டு உண்டோ,
அதான் நான் சின்ன வாங்கலேண்டா வேண்டி கொடுக்க நல்லதாக கொடுக்கணுமென்று சொல்லி.
ரெண்டு உண்டோ வண்டி நீங்கள் கோட்ஸ்.
என்ன ஒரு பெரிய
ஆ, ரெண்டு கிடக்காது,
எடுறாப்ப எனக்கு சொல்கிறேன்
ஒன்று தானே.
அப்படின்னா செம்ம லாபம் இல்லை.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட் கலர்.
இங்கே வாங்க, கோல்ட் கலர் அந்த சாரி ப்ளவுஸ் சொல்லுங்க என்ன?
இது பார்த்தீங்கன்னா பச்சை, இது பிங்க், இது சிவப்பு, இது நீலம், இது கருப்பு.
ம் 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 கருப்பு.
நான் கோட் கலரில் ரெண்டு பண்ணினேன்.
ம், கோல்ட் கலர்.
என்னென்ன தைச்சில் அதுதான் கொஞ்சம் கூட வரும் தேவைப்படும்.
ம் மாதிரி இதை தூக்கி காட்டுங்கம்மா.
இது ஒரு பெருசா
வேறு
இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா வெத்தில கண்டு நாங்கள் பெருசா அடையக்கூடாது.
இங்கே அம்மம்மாக்கள் விரும்பி சாப்பிட்ற வெத்தலை கண்டு. ம்
சரியோ, எல்லாத்தையும் நான் பேக்கில் வச்சுட்டு எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வாங்கோ.
ஆ. ம். இவ்வளோ சாமான்? ஆ சரி.
வடிவா செக் பண்ணிப்ப இல்லாட்ட வேண்டும்.
இல்லை இவ்வளோ தான், இவ்வளோ தான். சரி, நான் அப்புறம் வீடியோ முடிப்போமே.
ம்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபைனலாக வந்து இப்போ நாங்கள் தூள் வறுக்கிறதுன்னு காட்டினாங்க. அப்படி வந்து அந்த அக்கா கொண்டு கொடுக்குற பொருட்களையுமே வந்து காட்டினாங்க. அந்த அக்கா வந்து இருக்கிறது லண்டனில், அந்த தூள் வறுக்கிற அம்மா இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில்.
ஆ.
அப்போ தூள் வறுக்கிற அம்மா இல்லை, தூள் செஞ்ச அம்மா, சாரி தூளுக்கு சொன்ன அம்மா, வறுக்கிற அம்மா வந்துட்டு பரத்தில் நிற்கிறா. இது காட்டுங்க அம்மா இதுக்கா. இப்போ அவங்க வெத்தில பையிலேருந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு ஓகே. இப்போ நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். இந்த இப்படி இதே மாதிரி வந்து நாங்கள் நீங்களுமே யாராச்சும் விரும்பினா நாங்கள் வந்து செஞ்சு தருவோமே நம்ம.
ம்.
உண்மைக்குமே நீங்களும் யாராச்சும் இதே மாதிரி செஞ்சு தர சொல்லி சொன்னீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்குமே வந்துட்டு ஒரு குறையுமே இல்லாமல் எல்லாமே செஞ்சோம். நாங்கள் ஆரம்ப காலங்கள்லேயுமே இந்த வீடியோவில் நாங்கள் சொன்னாங்க, உங்களுக்கு எதுவும் தேவைன்னு சொன்னால் சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தருவோம். அதே மாதிரி வந்து கண்டிப்பாக செஞ்சு தரலாம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்படி.
அதில் பில் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ முடிச்சுட்டு நான் இப்போ வந்து உரும்பிராய்க்கு போகணும்.
பாய்.
உரும்பிராய் கொண்டு தான் இதை கொடுக்கணும். என்ன மேலே கொடுத்து போட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்பேன். உங்களை எல்லாரையும் அடுத்த ஒரு வீடியோ நான் சந்திப்பேன். ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். நாங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இதே மாதிரி நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய்.